வரலாற்றில் ஒரு தலைவன் உருவாகிறார். ஒரு நல்ல அரசியல்வாதி அடுத்த தேர்தலை பற்றி சிந்திப்பார். ஒரு நல்ல தலைவரே அடுத்த தலைமுறையை பற்றி சிந்திப்பார். அந்த வகையில் கலப்பை மக்கள் இயக்கத்தின் நிறுவனர், திரைப்பட இயக்குனர், நடிகர், தயாரிப்பாளர், சமூக செயற்பாட்டாளர் என பன்முகத்தன்மை கொண்ட பி டி செல்வகுமாரை நல்ல தலைவராக கொண்டாடுகிறார்கள் குமரி மக்கள். எளிமையான விவசாய குடும்பத்தில் பிறந்து ஐந்து வயதிலேயே தன் தந்தை தங்கசாமியை இழந்தவர் பி டி செல்வகுமார். தனக்கு முன்னே இருவர், பின்னே ஒருவர் என தங்கசாமி தம்பதிக்கு நான்கு பிள்ளைகள் என்றாலும் பி டி செல்வகுமாருக்கு தந்தையின் மரணம் மனதை ரணமாக்கியது. அந்த ரணத்தின் உச்சமாக ஆறாம் வகுப்பு படிக்கும்போதே தன் குடும்பத்தின் பாரம் உணர்ந்து படிப்பிற்கு முழுக்கு போட்டுவிட்டு ஓராண்டு காலம் கூலி தொழிலாளியாக தன் குடும்ப பாரம் சுமந்தது அந்த பிஞ்சு மனம். இடைநிற்றல் குறித்து தரவுகள் சேகரிக்கப்படாத, மாணவர்கள் மீது பின்தொடர்தல் இல்லாத காலம் அது. படிப்பை இடைநிறுத்திவிட்டாலும் குடும்ப சுமையை தாங்க வேண்டிய பொறுப்பும் கல்வி தாகமும் பி டி செல்வகுமாருக்கு ஒரு சேர இருந்தது. ஓராண்டு காலம் படிப்பை இடைநிறுத்தி இருந்த பி டி செல்வகுமார் அந்த நேரத்திலேயே அரசு நூலகங்களுக்கு சென்று நூல் படித்தவர். முழுக்க ஒரு கல்வியாண்டை கூலிப்பணியின் ஊடே கடத்திய பி டி செல்வகுமார் அடுத்த கல்வியாண்டில் மீண்டும் பள்ளியில் சேர்ந்தார். ஆனால் வறுமை விடவில்லை. கொடிது கொடிது வறுமை கொடிது, அதனினும் கொடிது இளமையில் வறுமை எனும் ஔவை பாட்டியின் வரியைப் போல அவரது ஆரம்பகால வாழ்வு நகர்ந்தது. பள்ளிக்கு செல்லும் முன்பும் பள்ளி முடிந்து வீடு திரும்பிய பின்பும் வேலைக்கு சென்று குடும்பச் சுமைக்கு தன்னால் முடிந்த இளைப்பாறுதலை தந்தார். பணம் இல்லாத வறுமையான சூழலில் வாழ்வில் பல சவால்களையும் அவமானங்களையும் எதிர்கொண்ட பி டி செல்வகுமார் இன்று வாரி வழங்கும் கொடைகரத்திற்கு சொந்தக்காரர். பிஏ பட்டம் பெற்று தொடர்ந்து சட்டமும் படித்த பி டி செல்வகுமாருக்கு தன்னிடம் வழக்கு விஷயங்களுக்காக நாடி வருவோருக்காக பொய்யும் சொல்ல வேண்டி வருமே, அது நம் கொள்கைக்கு இடராகி விடுமோ என்று யோசித்தே நீதிமன்ற படியேறாமல் திரைத்துறை நோக்கி நகர்ந்தார். வழக்கறிஞர் தொழில் நெறிமுறையில் வாதம் மட்டுமே பிரதானம் என்றாலும் பொய் சொல்ல விரும்பாத மாண்பினால் தான் விரும்பி நேசித்து படித்த சட்ட படிப்பையும் கருப்பு கவுனையும் கலட்டி வைத்து கொண்டு கோடம்பாக்கம் நோக்கி புறப்பட்டார் அந்த குமரியின் சேவை செம்மல். இதோ இன்று மயிலாடி ரிங்கில் தொபே பள்ளி, ஜேம்ஸ் டவுனில் உள்ள எல்எம்எஸ் பள்ளி, வாரியூரில் உள்ள அரசு உயர்நிலை பள்ளி என முப்பதுக்கும் அதிகமான அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கு தன் சொந்த செலவில் கலையரங்கம் கட்டி கொடுத்துள்ளார் சேவை செம்மல் பி டி செல்வகுமார்.
இளைஞர்களுக்கு விளையாட்டு திடல்கள், கடற்கரை கிராமத்தில் வணிக வளாகம், ஆன்மீகம் தொடங்கி கல்விக்கு உதவுவது வரை நீள்கிறது இவரது சேவை பட்டியல். பி டி செல்வகுமாருக்கு அனுபவமே ஆசான். சாமானியராக தன் திறமையை மட்டுமே நம்பி சென்னை சென்றவரை திரையுலகம் வாரி அணைத்து கொண்டது. ஆனால் முதல் பாலிலேயே அவர் சிக்ஸர் அடித்து விடவில்லை. சுவற்றில் அடித்த பந்தை போல காலம் அவரை கடுமையாக பந்தாடியது. ஆனாலும் உளி தாங்கும் கல்தானே சிலையாகும். சென்னை சென்ற கையோடு சினிமா துறையில் சாதிக்கும் பெருங்கனவோடு பாக்யராஜ், டி ராஜேந்தர் உள்ளிட்ட அன்றைய முன்னணி இயக்குநர்களின் இல்லம் நோக்கி படையெடுத்தார். ஆனால் வாசலிலேயே வாயிற்காவலர் கேட் போட்டனர். வறுமை ஒரு பக்கம், லட்சியம் மறுபக்கம் என ஓடிக்கொண்டே இருந்த பி டி செல்வகுமாரை பசியும் துரத்திய காலம் அது. கால்கள் இன்னும் இன்னும் வேகமாக ஓடின. சென்னையில் தன் எதிர்காலத்தை தேடிய பி டி செல்வகுமார் நிகழ்காலத்தை ஓட்ட அன்றைய நாளில் சென்னையில் சுழல் நூலகம் அமைத்தார். அதில் சொற்ப வருமானம் கிடைத்தது. அது அவரை சென்னையில் தாக்கு பிடித்து நிற்க வைத்தது. இரவு நேர ஆம்புலன்ஸ் சர்வீஸ் செய்தார். வருவாய் வாழ்வாதாரம் மட்டுமே இலக்கல்ல, அதனுள் ஒரு சேவையும் தேவை என அவர் செய்து கொண்ட ஏற்பாடு அது. படிப்பை இடைநிறுத்திய காலத்தில் பி டி செல்வகுமாருக்கு இருந்த நூலக வாசம், சென்னையில் சுழல் நூலகம் தந்த வாசிப்பு பாலம் அனைத்துமாக சேர்ந்து கால ஓட்டம் அவரை பத்திரிகை நிருபராக்கியது. அந்த நாளில் ஜெமினி பிலிம் சர்க்கியூட்டில் நேர்காணல் இருநூறு பேருக்கு மேல் குவிந்தனர். அங்கே நிருபர் வேலைக்கு தேர்வானார். வாசலிலேயே தடுக்கப்பட்ட நடிகர்கள் இயக்குநர்களின் வீட்டு வாயிற் கதவுகள் அதன் பின்பு பி டி செல்வகுமாருக்கு வணக்கம் போட்டு அதே வாயிற்காவலர்களால் திறக்கப்பட்டது. Bharathi Raja, Balachander, Mani Ratnam, Bhagyaraj, T R, Rajini, Kamal என அனைவரது இல்லமும் அவர்களது உள்ளமும் திறந்த மனதோடு பி டி செல்வகுமாரோடு உரையாடத் தொடங்கிய காலம் அது. ஒரு கட்டத்தில் பி டி செல்வகுமாருக்கு இயக்குனர் எஸ் ஏ சந்திரசேகரோடு பழக்கம் ஏற்பட்டது. அவரது மனதுக்கும் நெருக்கமானவர் ஆகிவிடுகிறார் பி டி செல்வகுமாரின் நம்பகத்தன்மையை கண்டு சிலிர்த்து போகிறார் இயக்குனர் எஸ் ஏ சி. கண்டேன் சீதையை எனும் ராமாயண நிகழ்ச்சியை போன்ற தருணம் அது. அப்போதுதான் திரைத்துறைக்குள் அடியெடுத்து வைக்கும் தன் மகனுக்கு நல்ல ஒரு பிஆர்ஓவை தேடிக்கொண்டிருந்தார் அந்த பாசக்கார தந்தை எஸ்ஏசி. அவரது கனிவான கவனத்தில் இருந்த பி டி செல்வகுமாரை தன் மகனின் தளபதியாக்கினார் எஸ்ஏசி. தளபதியின் தளபதியாக நடிகர் விஜய் அவர்களின் பிஆர்ஓவாக இருந்த பி டி செல்வகுமார் விஜய் தமிழகத்தின் தலைமகனாக உருவெடுப்பதிலும் பெரும் பங்கு வகித்தவர். நாயகனாக அறிமுகமான நாளைய தீர்ப்பு முதல் தலைவா படம் வரை விஜய் அவர்களுக்கு பிஆர்ஓவாக இருந்தவர் பி டி செல்வகுமார். இன்றைய பி டி செல்வகுமார் தீவிரமான களப்போராளி.
சுற்றுச்சூழல் குறித்த புரிதல் மிக்கவர். கல்வி புரட்சியே மானுட விடுதலையின் உச்சம் என்பதாலும் அவரது சேவை கல்வித்துறை நோக்கி நகர்ந்தது. அதன் ஒரு அங்கமாகவே தென்குமரி கல்விக் கழக தேர்தலிலும் களமாடினார். அதில் வரலாறு காணாத வெற்றியும் பெற்றார். கல்லூரியின் வளர்ச்சி, மாணவர் மேம்பாடு ஆகிய இரண்டையும் தன் இரு கண்களாக கொண்டு செயல்படுகிறார் பி டி செல்வகுமார். அவரிடம் பலரும் வியப்பது அவரது ஆளுமை திறன். ஒரு கட்டம் வரை தன் மொத்த ஆற்றலையும் தளபதி எனும் ஒற்றை மனிதனின் நிழலாகவே செலுத்தி அவரது வளர்ச்சியையும் ரசித்து வந்தார். தான் பணி செய்யும் நடிகர் குறித்த செய்திகளை பகிர்வது என்னும் வழக்கமான பிஆர்ஓ பணிக்கான எல்லைக்கோடுகளை தாண்டி விஜய் அவர்களின் மேனேஜராக அவரது ரசிகர் மன்றங்களை கட்டமைத்தது, ரசிகர்கள் குழாமின் திசைகாட்டியாக பயணித்தது, விஜய் மக்கள் இயக்கத்தை செதுக்கியது என ஒவ்வொன்றிலும் எஸ்ஏசி அவர்களோடு இணைந்து பி டி செல்வகுமாரின் பங்களிப்பும் இருந்தது. ஒரு கட்டத்தில் திரைப்பட தயாரிப்பு பணிகளிலும் முத்திரை பதித்தார். பட்ஜெட் பத்மநாபன் முதல் காப்பி உரிமை, சொந்தமாக தயாரித்த பந்தா பரமசிவம் என அந்த பட்டியலும் அதிகம். தன் அன்பான சாதுரிய பேச்சாலும் சாமர்த்தியமான காய் நகர்த்தலாலும் எந்த பிரச்சனையையும் தீர்க்கும் முடிச்செறிந்தவர் பி டி செல்வகுமார். பிரச்சனையில் சிக்கி வெளியீடு காணாத பல படங்களை தன் சாதுரியத்தால் வெளியிட்டு கொடுத்தது அவரது திறனுக்கோர் சாட்சி. விஷால் அவர்கள் நடிகர் சங்க தலைவராகவும் தயாரிப்பாளர் சங்க தலைவராகவும் இருக்கும்போதே அவரது இரும்புத்திரை படத்திற்கு ரெட் கார்டு வந்தது. அந்த சிக்கலை தீர்த்து படத்தை வெளியிட்டு கொடுத்ததும் பி டி செல்வகுமார் தான். எஸ் எஸ் சக்கரவர்த்தியின் நிக்கார்ட்ஸ் தயாரிப்பில் எடுக்கப்பட்ட எஸ் எஸ் ஆர் என்ற சிம்பு அவர்களின் வாழு படம் சிக்கலில் சிக்கிய போதும் அதில் சிக்கலை தீர்த்து வெளியிட்டது பி டி செல்வகுமார் தான். இன்று விஜய் சேதுபதிக்கு பட்டி தொட்டியெங்கும் ரசிகர்கள் உண்டு. அவரது அறிமுகப்படமான தென்மேற்கு பருவக்காற்று கிடப்பில் கிடந்தது. அதை வெளியிட்டு கொடுத்ததும் பி டி செல்வகுமாரே. எஸ் ஏ சந்திரசேகர் அவர்கள் சுக்கிரன் திரைப்படத்தை இயக்கிய போது அவரிடம் விஜய் ஆண்டனியை அறிமுகம் செய்தது தொடங்கி வெளிவராமல் சர்ச்சையில் சிக்கி கிடப்பில் கிடந்த நூற்றி இருபத்தைந்துக்கும் அதிகமான படங்களை வெளியிட்டு கொடுத்த பெருமையும் இவருக்கு உண்டு. Vijaya productions, super good films, A V M Balasubramaniam உட்பட பல முன்னணி தயாரிப்பு நிறுவனங்களுக்கும் பிஆர்ஓவாக இருந்தார். கோடம்பாக்கத்தின் நாடி துடிப்பையும் ஏழை எளிய மக்களின் நாடி துடிப்பையும் ஒரு சேர உணர்ந்த நல்ல உள்ளம். அதனால்தான் இப்படியெல்லாம் தன் இளமையில் ஓடியாடி தன் முழு உடல் உழைப்பையும் செலுத்தி சம்பாதித்த பணத்தை தான தர்மங்களுக்கு செலவு செய்து நிம்மதி கொள்கிறார். அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கு கலையரங்கங்கள், ஆலய மேம்பாட்டிற்கு கட்டுமான பணிகளுக்கு உதவி, ஏழைகளுக்கு மருத்துவ செலவினங்களுக்கு நேசக்கரம், கல்வி கட்டணம் என்றால் கண்ணிமைக்கும் நேரத்தில் உதவி என சேவையே வடிவமாக வாழும் பி டி செல்வகுமார் ஒன்பதுல குரு எனும் நகைச்சுவை படத்தையும் இயக்கியவர்.
விஜய் அவர்களின் புலி பட தயாரிப்பாளர் என்பதும் புள்ளிவிவரங்களுடன் பேசுவதிலும் வல்லவர். போக்கிரி ராஜா, ஜெயிலர், தாமிரபரணி என பல படங்களையும் முதல் உரிமம் அடிப்படையில் வெளியிட்ட பி டி செல்வகுமார் திரைத்துறையில் அசைக்க முடியாத சக்தியாக வலம் வந்தவர். தன் கேரியரின் உச்சத்தை ஒரு நொடியில் விட்டுவிட்டு இப்போது தன் குமரி மண்ணோடும் மக்களோடும் களமாடுகிறார். திரைத்துறையிலும் மக்களின் மனதிலும் ஒரு சேர வென்றுள்ளார். மனிதநேய செம்மல் விருது உட்பட பல விருதுகளையும் பெற்றிருக்கும் பி டி செல்வகுமார் கடற்கரை ஓரத்தில் சாத்தியமே இல்லை எனும் மாயையை உடைத்து கடற்கரை அருகிலேயே இரண்டாயிரத்தி எட்டு சமத்துவ பொங்கல் விழாவை நடத்தி ஒட்டுமொத்த குமரி மாவட்டத்தையும் தன்னை நோக்கி திரும்பி பார்க்க வைத்தவர். இன்று சகல கட்சிகளும் பி டி செல்வகுமாரையும் அவரது மகத்தான மக்கள் பணிகளையும் உற்று நோக்குகிறது. அதனால்தான் தமிழக அரசு சார்பிலேயே அண்மையில் கூட்டிய அனைத்து கட்சி கூட்டத்திற்கு கலப்பை மக்கள் இயக்கத்தையும் பி டி செல்வகுமாரையும் சிறப்பு அழைப்பாளர்களாக அழைத்திருந்தனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு அன்றைய நாகர்கோவில் நாடாளுமன்ற தொகுதி இடைத்தேர்தலில் இந்த மண்ணிலிருந்தே வென்றார் பெருந்தலைவர் அப்பச்சி காமராஜர் அவர்கள். அது மட்டுமின்றி ஐயா தாணுலிங்க நாடார், சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர் குமரி கோமேதகம் என புகழப்பட்ட பொன்னப்ப நாடார், குமரி மண்ணின் விடுதலையே மூச்சாக வாழ்ந்த மார்சல் நேசமணி அவர்கள், பொது உடைமை தலைவர் ஜீவானந்தம் அவர்கள், காமராஜர் அமைச்சரவையை அலங்கரித்த லூர்தம்மாள் சைமன் அவர்கள் உட்பட பல மகத்தான மனிதர்களை தந்த மண் குமரி மண். ஆன்மீகமும் புண்ணிய ஸ்தலங்களும் ஒரு சேர காட்சியளிக்கும் அற்புதமான மண் இந்த குமரி மண். இந்த மண்ணில் இருக்கக்கூடிய பகவதி அம்மனை தரிசித்து தான் சுவாமி விவேகானந்தரே மிகப்பெரிய ஆன்மீக வெளிச்சம் பெற்றார். அந்த பகவதி அம்மனின் அருளாசியுடன் தொடர்ந்து களமாடி வரும் பி டி செல்வகுமார் குமரி மண்ணிலிருந்து ஒரு புதிய தலைவராக உருவாகி வருகிறார். குமரி மண்ணிலிருந்து சேவையின் நாயகராக, மக்கள் போற்றும் மனிதராக உருவாகி வருகிறார்.